இந்த பத்து ஆவிகளை சொல்லட்டுமா? முதல்ல மூன்று ஆவி, தேவனுடைய ஆவி, கர்த்தருடைய ஆவி, ஆமென், பரிசுத்த ஆவி. இந்த மூன்று ஆவிகளை குறித்து பார்த்தோம். நான்காவதாக ஞானத்தின் ஆவி, ஐந்தாவது எரிச்சலின் ஆவி, ஆறாவது மாம்சத்தின் ஆவி, ஏழாவது பொல்லாத ஆவி, எட்டாவது பொய்யின் ஆவி, ஒன்பதாவது நல்ல ஆவி, பத்தாவது நறுங்குண்ட ஆவி. இந்த பத்து ஆவிகளை குறித்து பார்த்திருக்கிறோம். நேற்று தினத்தில் பத்து ஆவிகளை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு பத்து இருபது ஆவிகளை குறித்து பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆவிகளாக நான் சொல்லுகிறேன். பதினோராவது ஆவி நிலைவரமான ஆவி, பன்னிரெண்டாவது ஆவி உற்சாகமான ஆவி, பதிமூன்றாவது ஆவி நொறுங்குண்ட ஆவி, பதினான்காவது ஆவி முறிந்த ஆவி, பதினைந்தாவது ஆவி மனுஷனுடைய ஆவி, பதினாறாவது ஆவி நியாயத்தின் ஆவி, பதினேழாவது ஆவி சுட்டரிப்பின் ஆவி, பத்தொன்பதாவது ஆவி உணர்வின் ஆவி, இருபதாவது ஆவி ஆலோசனை ஆவி. கடந்த நாட்களிலே இருபது ஆவிகளை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு ஒரு பத்து ஆவிகளை குறித்து பார்த்து மொத்தம் முப்பது ஆவிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென். இருபத்தி ஓராவது ஆவி பெலனை கொடுக்கும் ஆவி, இருபத்தி ரெண்டாவது ஆவி அறிவை கொடுக்கும் ஆவி, இருபத்தி மூன்றாவது ஆவி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுக்கிற ஆவி, இருபத்தி நான்காவது எகிப்தியருடைய ஆவி, இருபத்தி ஐந்து தாறுமாறுகளின் ஆவி, இருபத்தி ஆறாவது கனநித்திரையின் ஆவி, இருபத்தி ஏழாவது ஜீவனுடைய ஆவி, இருபத்தி எட்டாவது புதிய ஆவி தருவேன், இருபத்தி ஒன்பதாவது தேவர்களுடைய ஆவி, முப்பதாவது விசேஷித்த ஆவி. கிட்டத்தட்ட முப்பது ஆவிகளை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முப்பது ஆவிகளை நீங்க எழுதுங்க, அந்த வசனங்களை படிங்க. மீண்டுமாக இந்த பிரசங்கத்தை கேட்கணும்னா நம்ம யூடியூப்ல, நம்ம சேனல்ல நேற்றைய தினம் செய்தி, இன்றைக்கு செய்தி, நேற்றைய முன்தினம் செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த பத்து ஆவிகளை குறித்து பார்க்கிறோம். இன்றையோட முப்பது ஆவிகள். ஆமென். நாளை தினத்தில் இன்னொரு பத்து சொல்லி, ஆமென், நம்ம தேவனுடைய நாமத்தை மகிமைப்படு. இத்தனை ஆவிகள் பைபிள்ல இருக்கு. இந்த ஆவிகள் நல்லது இருக்கு, கெட்ட ஆவிகளும் இருக்கு, பொல்லாத ஆவிகள். இதெல்லாம் மனுஷனை என்ன பண்ணுது? பாவத்துக்குள்ள தீட்டுப்படுத்துது, பாவத்துக்குள்ள தள்ளுது. நரகத்துல தள்ளுறதுக்கு பிசாசானவன் இந்த ஆவிகளை என்ன பண்றான்? பயன்படுத்துகிறான். கடந்த நாட்களில் முப்பது ஆவிகளை குறித்து பார்த்திருக்கிறோம். முப்பத்தி ஓராவது ஆவி வேசித்தன ஆவி, முப்பத்தி ரெண்டாவது ஆவி என்னுடைய ஆவி என்று கர்த்தர் சொல்லுகிறார், முப்பத்தி மூன்றாவது ஆவி பலத்தின் ஆவி என்று கர்த்தர் சொல்லுகிறார், முப்பத்தி நான்காவது ஆவி கிருபையின் ஆவி.